அன்புடையீர் வணக்கம். அதிகாரம் 4, குறள் 36. அன்றறிவாம் என்னாது அறன் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. முருகப்பெருமான் ஔவையாரிடம் sutta pazham வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என கேட்ட திருவிளையாடல் நடத்தப்பட்ட தலம். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற தலம். அறுபடை வீடுகளில் தம்பதி சமேதராய் காட்சியளிக்கும் தலம். பண்டைய தமிழ் நூல்களான சிலப்பதிகாரம், அகநானூறு மூலம் இத்தலத்தின் பெருமைகளை நாம் அறியலாம். அழகர் மலையில் உள்ள தீர்த்த மலையில் அமைந்துள்ள பழமுதிர்ச்சோலையே இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த தலமாகும். பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் சிறிது தூரத்தில் nupra gangai தீர்த்தம் அமைந்துள்ளது. இத்தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள rakkai amman ஐ வழிபட்டால் எல்லா வளங்களும் நமக்கு கிடைக்கும். மலை அடிவாரத்தில் கள்ளழகரின் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, தீர்த்தம் nupra gangai. அருணகிரிநாதர் திருப்புகழில் வள்ளி மலையையும் பழமுதிர்ச்சோலையையும் தனித்தனியே பாடியுள்ளார். பழமுதிர்ச்சோலையிலுள்ள நூபுரகங்கையை அருணகிரிநாதர் silambaru என்று குறிப்பிட்டுள்ளார். தல வரலாறு. அறுபடை வீடுகளில் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் நிகழ்த்திய முருகப்பெருமான் இத்தலத்தில் ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாக புராணம் மூலம் நாம் அறிய முடிகிறது. தமிழ் புலமையால் புகழின் உச்சிக்கே சென்ற தமிழ் மூதாட்டி ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டுவிட்டது. ஔவையின் அகங்காரத்தை அகற்ற எண்ணிய முருகப்பெருமான் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றி அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளையில் அமர்ந்து கொண்டிருந்தார். அவ்வழியே வந்த ஔவை பயண களைப்பில் நாவல் மரத்தடியில் வந்து அமர்ந்தார். பயணக்களைப்பாலும் பசு மிகுதியாலும் நாவல் மரத்தில் அமர்ந்திருந்த சிறுவனிடம் நாவல் பழங்களை பறித்து போட முடியுமா என்று கேட்டார். உடனே முருகப்பெருமான் sutta pazham வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று ஔவையாரிடம் கேட்டார். முருகப்பெருமானின் கேள்வி புரியாமல் பழத்தில் சுட்ட பழம் என்ன சுடாத பழம் என்ன என்று வினாவினார். சுடாத பழத்தையே கொடுக்குமாறு முருகப்பெருமானிடம் கேட்டார். உடனே சிறுவனாக இருந்த முருகப்பெருமான் நாவல் மரத்தை உலுக்க சில பழங்கள் கீழே உதிர்ந்தன. மணலில் விழுந்த பழங்களை avvayar எடுத்து மணல் தூசு ஒட்டியிருந்ததால் வாயில் ஊதினார். இதை கண்ட முருகப்பெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த கேள்வி ஔவையாரை சிந்திக்க வைத்தது. அவரின் அகங்காரம் மறைந்து போனது. ஔவை, குழந்தை நீ யாரப்பா என்று கேட்க முருகப்பெருமான் சுய உருவை காண்பித்து ஔவைக்கு அருளாசி வழங்கினார். இவ்வுலகில் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் உலகப்பற்று என்ற மணல் ஒட்டியுள்ளது. அதை வெறும் ஏட்டுக்கல்வியால் நீக்க முடியாது. இறைவனை அறியும் மெய் உணர்வும் தேவை. நான் என்ற ஆணவம் அழிந்ததால் கடவுளை உணரலாம் என்பதை திருவிளையாடல் மூலம் அறியலாம். சோலைமலை முருகனை வழிபட்டு நான் என்ற ஆணவத்தை அழிப்போமாக. சோலைமலையானது madurai யில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.